அண்மையில் ஜால் மாவட்டத்துக்கு வருகை இருந்த சீன தூதுவர் தமிழ் மக்கள் மாற்றத்துக்கு வாக்களித்து தமது தீர்வு தொடர்பில் வெளிப்படுத்தி உள்ளார்கள் என தெரிவித்திருந்தார் இது தொடர்பில் ஜாபாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினர் கடும் எதிர்ப்பினை வெளியிட்டிருக்கிறார்கள் அதாவது தமிழ் மக்களை பொறுத்தவரை காணாமலாக்கப்பட்டவருக்கான தீர்வுகள் இன்னும் கிடைக்கவில்லை அரசியல் கைதிகள் இன்று வரை விடுவிக்கப்படவில்லை தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலை இன்று வரை தொடர்கின்றது தமிழ் மக்கள் இன்று வரை அரசியல் ரீதியாக ஒடுக்கப்பட்டு வருகிறார்கள் அந்த அடக்குமுறையின் வீரியமும் வெளிப்படுகையையும் மாறி இருக்கின்றன தவிர தமிழ் மக்கள் இன்னும் அடக்குமுறைக்குட்பட்ட இனமாகவே தொடர்ந்து இருக்கிறார்கள் இன்று வரை தமிழ் மக்கள் தேசிய இனமாகவே இருக்கிறார்கள் அண்மையில் இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலை அடிப்படையாக வைத்துக்கொண்டு தமிழ் மக்களின் அரசியலை தீர்மானிப்பது எந்த வகையிலும் பொருத்தமற்றது வெறுமனே பாராளுமன்ற தேர்தல் மட்டும் தமிழ் மக்களின் அரசியல் அல்ல அதையும் தாண்டி உள்ளது தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகளை உள்ளூர் பொறுமையோடாக தீர்க்க முடியாது சர்வதேச நீதிமன்றங்களூடாகவே தீர்க்க முடியும் என்ற ஆழமான கருத்தினே ஜாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மாணவ ஒன்றியம் தெரிவித்துக்கின்றது அதுரமான காட்சிகளை தற்போது பார்க்கலாம் வணக்கம் என்னுடைய பெயர் மனோகரன் சோமஹாலன் கலைப்பீட ஒன்றிய தலைவர் ஜாழ்பாண பல்கலைக்கழகம் அண்மைய சில நாட்களாக இலங்கையின் குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழர் தாயகத்திலே காணப்படுகின்ற காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அதனூடான மலை என்பது எங்களுடைய தமிழ் தேசத்து உறவுகளை மிகுந்த அனர்த்த ரீதியான பாதிப்புகளுக்கு உள்ளாக்கியிருந்தது அந்த வகையில் ஜாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கலைப்பீடத்தினை பொறுத்தவரையில் ஏராளமான மாணவர்கள் இந்த வெள்ள அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் இருபத்தி ஏழாம் திகதி இருபத்தி எட்டாம் திகதி இருபத்தி ஒன்பதாம் திகதி இருந்த பரீட்சைகள் ஜாபம் பீடாதிபதியினுடைய மற்றும் துணைவேந்தருடைய உத்தரவின் பெயரிலே தள்ளி போடப்பட்டிருக்கின்றது அவ்வளவு தூரம் மழையினுடைய தாக்கமானது இங்கு அதிகளவாக காணப்படுகின்றது பல்கலைக்கழகத்திலே போதிய தங்குமிட வசதிகள் இல்லாத சந்தர்ப்பத்தில் மாணவர்கள் பல்கலைக்கழக சூழலை அண்டிய பகுதிகளில்தான் வாடகை கொடுத்து விடுதிகளில் தங்கி பெறுகின்றார்கள் அந்த நிலையில் அவ்வாறு தங்கி பெறுகின்ற விடுதிகள் ஜாவும் வெள்ளங்களால் நிறைந்து காணப்படுகின்றது வெள்ளங்களால் நிறைந்து ஏராளமான மாணவர்கள் கிளைப்பீட மாணவர் ஒன்றியத்திற்கு விடுத்திருந்தார்கள் எங்களால் இயன்ற உதவிகளை கலைப்பீடம் மாணவர்களுக்கு செய்திருந்தோம் உண்மையிலே இந்த வெள்ள அனர்த்தமானது தமிழ் பேசும் மக்கள் என்பதை தாண்டி எங்களுடைய கலைப்பீடத்தின் மாணவர்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மிகுந்த ஒரு வேதனையையும் மிகுந்த ஒரு துன்பத்தையும் கொடுத்திருக்கின்றது இந்த சவாலில் இருந்து இரண்டு நாட்களாக நாங்கள் மீண்டு வந்து கொண்டிருக்கின்றோம் எங்களுடைய கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தினை பொறுத்தவரையில் இந்த வெள்ளையணர்த்தத்திற்காக நாங்கள் இயன்றவரை எங்களுடைய நிர்வாக முகாமைத்துவங்களை செய்திருக்கின்றோம் நேற்றைய தினம் பல்கலைக்கழக விடுதியில் தங்கியிருக்கின்ற தொள்ளாயிரம் மாணவர்களுக்கு கோண்டாவலில் இருக்கும் உமா சந்திரா என்ற அமைப்பினுடைய நிதி அனுசரணையுடன் ஆயிரத்தி இருபது மாணவர்களுக்கான இரவு நேர உணவினை கலைப்பீட மாணவர் ஒன்றியம் வழங்கியிருந்தது மேலும் இன்றைய தினம் காலமை பல்கலைக்கழக விடுதிகளுக்கு வெளியிலே இருக்கின்ற கலைப்பீட மாணவர்களுக்கு கலைப்பீடத்தினுடைய முன்னூறு மாணவர்களுக்கு காலை நேர உணவினை நாங்கள் வழங்கியிருந்தோம் இது தவிர மாணவர்களுக்கு திடீர் அனர்த்தங்கள் ஏற்படும் பொழுது கலைப்பீட ஒன்றியமும் கலைப்பீட மாணவர்களும் கலைப்பீடத்தினுடைய நிர்வாகத்தினரும் குறிப்பாக பீடாதிபதி எங்களுடைய விரிவுரையாளர்கள் யாவரும் மாணவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்திருந்தோம் உண்மையிலேயே இந்த வெள்ள அனர்த்தமானது ஒரு மிகுந்த இடர்களை எங்களுக்கு அளித்திருந்தாலும் இந்த இடர்களை தாண்டி பயணிக்க வேண்டிய ஒரு தேவையிலே இருக்கின்றோம் காபோதா உயர்தரம் மாணவர்களுடைய பரீட்சைகள் என்று அனைத்தும் பிற்போடப்பட்டிருக்கின்ற நிலையில் கல்வி ரீதியாகவும் வாழ்வியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் இந்த இடர் அனர்த்தமானது எங்களுக்கு ஒரு மிகுந்த தாக்கத்தை செலுத்தி இருக்கின்றது மேலும் மலைகள் தொடரும் பட்சத்தில் மேலும் அனர்த்தங்கள் தொடரும் பட்சத்தில் எங்களுடைய கலைப்பீடத்தினுடைய மாணவர்களுக்கும் பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் ஏதாவது உதவிகள் தேவைப்படும் பட்சத்தில் சமூகத்தில் உள்ள பெரிய நபர்கள் புலத்தில் உள்ள நபர்கள் அதற்கான நிதிகளையும் அதற்கான பொருளுதவிகளையும் எங்களுக்கு செய்து கொடுப்பீர்கள் என்று எதிர்பார்க்கின்றோம் இவ்வாறான ஒரு நிலையில் தொடர்ச்சியாக கலைப்பிடத்தின் அஹ் கலைப்பிட மாணவர்களுடைய என்பது தமிழ்த் தேசிய அரசியல் அன்று உறக்கம் என்பது வரை பயணித்துக் கொண்டிருக்கின்றது அண்மையிலே ஆஹ் யான் மாவட்டத்துக்கு வருகை வந்திருந்த சீன தூதுவர் மக்கள் மாற்றத்தினை நோக்கி பயணிப்பதாகவும் அவர்கள் மாற்றத்திற்கான தீர்வினை நோக்கி பயணிப்பதாகவும் அந்த கருத்தினை பதிவு செய்துள்ளார் காணாமலாக்கப்பட்டோர் அரசியல் கைதிகள் மற்றும் தமிழர்களுடைய தீர்வும் அவ்வாறானதாக அவர் அமைவதாகவும் அவருடைய கருத்து குலப்பட்டிருந்தது கலைப்பீட மாணவர்களுடைய என்ற வகையிலும் தொடர்ச்சியாக பல்கலை யார் பல்கலைக்கழகம் அழைப்புகளை நாடுகின்ற பொழுதிலும் அதனை தொடர்ச்சியாக புலப்படுத்துவதில்லை என்பதோட விளம்பர வழியில் கலைப்பீட மாணவர் ஒன்ற ஒன்றியம் என்ற வகையிலும் பெரும்பாலும் தமிழ் மக்களுடைய நிலை என்ற வகையிலும் எந்த ஒரு நாடும் எங்களுக்கு எதிரி நாடுமல்ல நட்பு நாடுமல்ல என்பதுதான் எங்களுடைய தத்துவமாக இருக்க வேண்டும் அதில் நாங்கள் மிக நூறு வீதம் தெளிவாக இருக்கின்றோம் தமிழ் மக்களினை பொறுத்தவரையில் தமிழ் மக்கள் கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு காலமாக கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டு வருகின்றார்கள் இந்த கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை என்பது வெறுமனே உயிர் ரீதியாக மாத்திரமல்ல பண்பாடு ரீதியாக கலாச்சார ரீதியாக வாழ்வியல் ரீதியாக பொருளாதார ரீதியாக சமூக ரீதியாக ஒவ்வொரு விடயத்திலும் தமிழ் மக்கள் கட்டமைக்கப்பட்டு இனப்படுகொலை செய்து வருகின்றார்கள் இந்த இனப்படுகொலை செய்வது அரசாங்கங்கள்லான் என்று கூறுவது எங்களுடைய மிகப்பெரிய பிழை ஒரு அரசறிவியல் துறை மாணவனாக நான் மிக தெளிவாக சொல்கின்றேன் இன்று திரு சீன தூதுவர் அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்துக்கு நாங்கள் அவருக்கு ஒரு சின்ன ஒரு படத்தில் சொல்கின்றோம் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான தீர்வுகள் இன்று வரை கிடைக்கப்படவில்லை அரசியல் கைதிகள் இன்று வரை விடுவிக்கப்படவில்லை தமிழர்களுடைய இனப்படுகொலை இன்று வரை தொடர்ந்து வருகின்றது தமிழ் மக்கள் அரசியல் ரீதியாக இன்று வரை அடக்குமுறைகளுக்கு உட்படுத்தப்படுகின்றார் அந்த அடக்குமுறைகளுடைய வீரியமும் அந்த அடக்குமுறைகளுடைய வெளிப்படுத்துகைகளும் மாறியிருக்கின்றதை தவிர தமிழ் மக்கள் இன்றும் ஒரு அடக்கமுறைக்கப்பட்ட தேச தேசிய இனமாகத்தான் இருக்கின்றது இன்று வரை தமிழர்கள் ஒரு தேசிய விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கின்ற இனமாகத்தான் இருக்கின்றது அண்மையில் நடந்த பாராளுமன்ற தேர்தலினை அடிப்படையாக வைத்துக்கொண்டு தமிழ் மக்களினுடைய அரசியலை தீர்மானிப்பது என்பது எந்த வகையிலும் பொருத்தமில்லாத ஒரு விடியம் ஏனென்றால் வெறுமனை பாராளுமன்ற தேர்தல் மாத்திரம் தமிழ் மக்களினுடைய அரசியல் அல்ல அதனையும் தாண்டி தமிழ் மக்களினுடைய அரசியல் இருக்கின்றது ஆகவே எங்களுடைய பல்கலைக்கழக ஒன்றியம் கடந்த முறை அறிக்கையிலே அதை மிக தெளிவாக தெளிவுபடுத்தி இருந்தது ஆகவே இன்று வரை தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்கின்றது காணாமலாக்கப்பட்ட விடிய விடயம் இன்று வரை எங்களுக்கு பிரச்சனையாக இருக்கின்றது இதற்கெதிர இதற்கு இதாக இந்த விடயங்கள் யாவும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் என்ற விடயத்தில் கலைப்பீடமானவரொன்றியம் இன்றும் உறுதியாக இருக்கின்றது அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை எங்களை பொறுத்தவரையில் இது நடந்தது ஆள் மாற்றமே தவிர ஆட்சி மாற்றம் இல்லை இது உண்மையில் ஒரு விடயத்தை நாங்கள் தெளிவாக சொல்லணும் காணாமலாக்கப்பட்டவர்கள் காணாமலாக்கப்பட்டவர்களே என்றா அந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என்ன நடந்ததுன்னு நீங்கள் தெளிவாக சொல்லணும் இது என்னடா நான் கலைப்பீடு மாணவர் ஒன்றியத்தை தாண்டி ஒரு சமூகத்தில் பொறுப்புள்ள ஒரு மனிதராக இருக்கு பதில் சொல்கிறோம் அப்படி காணாமல் ஆக்கப்பட்ட ஆக்களுக்கு எது நடந்திருந்தால் அது சம்பந்தமாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்படலாம் வழக்கு தொடுக்கப்பட்டால் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் குற்றவாளிகள் ஜாவும் கூண்டிலே ஏற்றப்படலாம் அந்த வகையில் அவர் அங்கம் வகிக்கின்ற கட்சியும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் ஒரு இனப்படுகொலையை செய்த கட்சிகள் அவர்களும் எதற்கும் சலைத்தவர்கள் அல்ல ஆகையால் தங்களுடைய இனப்படுகொலை விவகாரம் வெளியில் வந்துவிடும் என்பதற்காக அந்த வடிவத்தை அவர் குறிப்பிட்டிருக்கலாம் தொடர்ச்சியாக இந்த வெள்ள நிலைகளின் பொழுது கலைப்பட மாணவர்களுடைய சமூகத்திற்கு எதிராக பணிகளும் ஆட்டக்கூடியதாக இருக்கும் அல்லது இது தொடர்பாக தொடர்ச்சியான மாணவர்கள உயர் பாதிப்புகள் தொடர்பில் இருக்கிறது கலைப்புட மாணவர் ஒன்றியம் சமூகத்தோடு இணைந்து செயற்படுவதற்கு மிக மிக விருப்பப்படுகின்றது நாங்கள் கலைப்புகிட மாணவரொன்றியமாக இருந்து சமூகத்துடன் இணைந்து மூன்று வேலைத்திட்டங்கள் செய்திருக்கின்றோம் முதலாவது கார்த்திகை பூக்கள் எனப்படுகின்ற வேலை வேலைத்திட்டம் ஒன்று ஆரம்பித்திருக்கின்றோம் புத்தக ஜாசகன் எனப்படுகின்ற ஒரு திட்டம் ஆரம்பித்திருக்கின்றோம் நூல்கள் ஜாவற்றையும் கிராமத்தில் இருக்கின்ற நூலகங்களுக்கு அன்பளிப்பு செய்கின்ற ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம் அதன் அடிப்படையில் நான்கு கட்டங்களாக அந்த நூல்களை நாங்கள் அன்பளிப்பு செய்திருக்கின்றோம் இது இதில் எங்களுடைய விரிவுரையாளர்கள் எங்களுடைய பீடாதிபதி என கலைப்பீட மாணவர்கள் என்று நிறைய பேரில் பங்காற்றி கொண்டிருக்கிறோம் அது சம்பந்த அது தவிர இன்றைக்கு சமூகத்தில் வெள்ள அனர்த்தங்கள் ஏற்படைய கலைப்பீடமானவர் ஒன்றியம் முதற்கட்டமாக மாணவர்களுடைய பிரச்சனைகளை கையில் எடுத்திருக்கின்றது மேலும் இந்த உடல் அணத்தம் தொடர்புகின்ற பட்சத்தில் நாங்கள் ஒரு சமூகத்தில் உள்ள பொறுப்பு பொறுப்புள்ள பொறுப்புமிக்க மனிதர்களாக நாங்கள் சமூகத்துக்கு தேவையான விடயங்களை எங்களால் இயன்ற விடயங்களை நாங்கள் செய்ய கடமைப்பட்டுக்கிறோம் எங்களால் உறுதி கூறி சொல்ல முடியாது எங்களோட வலுவுக்கு ஏற்ற மாதிரி எங்களோட வலுவுக்கு என்ன விடயங்கள் எளிமையாக இருக்கின்றதோ அவ்வளவு விடயத்தையும் கலைப்பீடமானவர் ஒன்றியம் செய்யும் கலைப்பீடமானவர் ஒன்றியம் என்பது குறிப்பாக மாணவர் ஒன்றியம் தாண்டி ஜாழ்ப்பாண பல்கலைக்கழகம் என்பது தமிழ்மேசும் மக்களுடைய அடிநாதம் இருதயநாதம் அந்த கடமையை ஜாழ்ப்பாணப் பல்கலைக்கழகம் மாணவர் ஒன்றியம் தொடர்ந்து செய்யும் செய்து கொண்டே இருக்குது